மும்மொழி கொள்கை என்ற பெயரில் இந்தி திணிப்பை எதிர்த்து திருமங்கலத்தில் போராட்டம். மும்மொழி கொள்கை என்ற பெயரில் இந்தி திணிப்பை எதிர்த்து மத்திய பாஜக அரசை கண்டித்து மாணவர் இயக்கங்களின் கூட்டமைப்பு மற்றும் மதுரை தெற்கு மாவட்ட திமுக மாணவர் அணி சார்பில் திருமங்கலத்தில் நடைபெற்றது. திருமங்கலம் பெரியார் சிலையில் இருந்து பேரணியாக புறப்பட்டு பாரத ஸ்டேட் வங்கி முன்பாக மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. கழக உடன்பிறப்புகள் என அனைவரும் கலந்து கொண்டனர்.
இந்தியை திணிக்கின்ற ஒன்றிய பாஜக அரசை, ஒன்றிய பாஜக அரசை கண்டித்து மாணவர்களின் ஆர்ப்பாட்டம். மாணவர்களின் ஆர்ப்பாட்டம். கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
இந்தியை திணிக்கும் பாஜக அரசை,
இந்தியை திணிக்கும் பாஜக அரசை
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
திணிக்காதே, திணிக்காதே.
அனுமதியோ?
இந்தி திணிப்பை அனுமதியோ?
இந்தி திணிப்பை அனுமதியோ?
இந்தி படி, இந்தி படி.
இந்தி படி, இந்தி படி என்று
நீதியை தர மறுக்கின்ற,
இந்தியை தர மறுக்கின்ற
ஒன்றிய அரசை கண்டிக்கின்றோம்.
ஒன்றிய அரசை கண்டிக்கின்றோம்.
மிரட்டாதே, மிரட்டாதே.
தடுக்காதே, தடுக்காதே.
இந்தி என்று வேண்டாம், வேண்டாம். கை வைக்காதே, கை வைக்காதே.
கை வைக்காதே, கை வைக்காதே.
கை வைக்காதே, கை வைக்காதே.
கை வைக்காதே, கை வைக்காதே.
இரு மொழி கொள்கையிலே
ஒருபோதும் பணிய மாட்டோம்.
அனுமதியோ, அனுமதியோ.
அனுமதியோ, அனுமதியோ.
காவி கார்ப்பரேட் பாசிசத்தில்,
காவி கார்ப்பரேட் பாசிசத்தில்,
காவி கார்ப்பரேட் பாசிசத்தில்,
காவி கார்ப்பரேட் பாசிசத்தில் இந்தி திணிப்பை அனுமதியோ?
இந்தி திணிப்பை அனுமதியோ? கொண்டு வா, கொண்டு வா.
கொண்டு வா, கொண்டு வா.
கொண்டு வா, கொண்டு வா.
கொண்டு வா, கொண்டு வா. திணிக்காதே.